பலத்த மழையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை பகிர்ந்தளிக்கும் நோக்கில் இந்திய கடற்படைக்கு சொந்தமான மற்றொரு கப்பல் இன்று முற்பகல் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. அனர்த்தம் ஏற்பட்டதன் பின்னர் இந்தியாவில் இருந்து நிவாரணப் பொருட்களுடன் வருகை தந்த இரண்டாவது கப்பல் இதுவென்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
இந்தியாவிலிருந்து இன்று முற்பகல் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த கப்பலை இலங்கை கடற்படையினர் வரவேற்றனர். இந்தியாவிலிருந்து நிவாரணப் பொருட்களுடன் வருகை தந்த கப்பலின் கட்டளை அதிகாரியாக ரோஹித் மிஸ்ரா செயற்படுகின்றார். இந்த படகில் பாதுகாப்பு பிரிவினர், சுழியோடிகள், மருத்துவ குழுவினர் உள்ளிட்ட நூற்றி இருபத்தி ஏழு பேர் வருகை தந்துள்ளனர். உலர் உணவுப் பொருட்கள், குடிநீர் போத்தல்கள், கூடாரங்கள், பாதுகாப்பு படகு, மருந்து பொருட்கள் உட்பட பல நிவாரணப் பொருட்களுடன் ஷார்துல் கப்பல் இலங்கையை வந்தடைந்தது. இதேவேளை வெளிவிவகார அமைச்சர், இடர் முகாமைத்துவ பதில் அமைச்சர், இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் உள்ளிட்டோர் இன்று பிற்பகல் கொழும்பு துறைமுகத்திற்கு வருகை தந்து உத்தியோகபூர்வமாக பொருட்களை பொறுப்பேற்றுக் கொண்டனர். இதன்போது இலங்கை கடற்படையின் மேற்கு கட்டளை தளபதி நிராஜ் ஆட்டிக்கல உள்ளிட்ட கடற்படை அதிகாரிகளும் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்களுடன் நேற்றைய தினம் வருகை தந்த இந்திய கடற்படைக்கு சொந்தமான கர்ச் கப்பல் இன்று நாடு திரும்பியதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இந்திய கடற்படைக்கு சொந்தமான ஜலஸ்வா என பெயரிடப்பட்ட மேலும் ஒரு கப்பல் நிவாரணப் பொருட்களுடன் நாளைய தினம் இலங்கைக்கு வருகை தரவுள்ளது.